ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் தான் வந்து வாங்கியிருக்கோம். வாங்க சிம்பிளாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வெந்தயம் போட்டுக்கலாங்க. நல்லா வெந்தயம் பொரிஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு நல்லா 2 தக்காளி வந்து பெரிய சைஸை எடுத்து நல்லா நறுக்கி நான் பழமாக சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பழம் சைஸ் வந்து புளியை வந்து நான் கரைச்சி வந்து ஒரு அரை பவுலுக்கு நான் வந்து ஊற்றி வச்சுருக்கேங்க. இதில் வந்து நான் வந்து மீன் குழம்பு மசாலா வந்து நான் போட்டுக்கிறேங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வைக்கிற குழம்பு பார்த்தீங்களா, குழம்பு மசாலா அதை நான் சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தில் நம்ம வந்து சேர்த்துடலாம். இதே பவுலில் வந்து நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்து நல்லா அலசி ஊற்றிக்கிறேங்க. இதுக்கப்புறமா நான் 1 ஸ்பூன் வந்து கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேங்க. உப்பு எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் மூடி வச்சுன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். மஞ்சத்தூள் நான் சேர்க்க மறந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் நான் போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா அந்த கொதிச்சு வந்துருச்சு. மீன் எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா குழம்புல போட்டுடலாம். இந்த மீன் வந்து கிழங்கா மீன்னால சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். நான் வந்து 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சிடுறேங்க. அடுப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் சிம்லேயே வச்சுருங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா மீன் வந்து நல்லா வெந்து உடஞ்சி வந்துடும். அதனால சிம்லேயே வந்து மீடியம் இதில் வந்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், 10லேருந்து 15 நிமிஷத்தில் வந்து நல்லா மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.